கேபிட்டல் மகாராஜ குழுமத்தின் அழைப்பிற்கேற்ப நாட்டிற்கு வருகை தந்துள்ள தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி தாபோ இம்பாக்கி கடந்த சில நாட்களாக பல்வேறு செயற்திட்டங்களில் பங்கு பற்றியிருந்தார். Circle of Dreams சிறந்த தலைவர்களை உருவாக்கும் நோக்கில் கொழும்பில் உள்ள Cinnamon Life at City of Dreams ஹோட்டலில் நேற்று தாபோ இம்பாக்கி தலைமையில் நடைபெற்றது. நாளைய நாட்டிற்கு சிறந்த தலைவர்களை உருவாக்கும் நோக்கில் ஏற்பாடு செய்யப்பட்ட மாநாட்டில் வணிகம், தொழில் முனைவு, விளையாட்டு உள்ளிட்ட பல துறைகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் பிரதிநிதிகள் பங்கேற்றிருந்தனர். தலைமைத்துவத்தின் கடந்த கால நடவடிக்கைகள் மற்றும் எதிர்கால திட்டம் தொடர்பிலான கலந்துரையாடல் தாபோ இம்பாக்கி தலைமையில் நடைபெற்றது. கேபிட்டல் மகாராஜ குழுமத்தின் குழும பணிப்பாளரும் கம்மக தலைவருமான ஷெவான் டேனியலும் இதில் பங்கேற்றிருந்தார். வர்த்தகர்கள் அதேபோன்று நாட்டில் உள்ள முன்னணி வணிக நிறுவனங்களின் சிரேஷ்ட அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் இதில் பங்கேற்றிருந்தனர். இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சி சிரச டிவியில் ஒளிபரப்பப்பட உள்ளது.